காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே நாம் மகா பெரியவருடைய தொண்டர்கள் பலரை பற்றி சிந்திக்க தொடங்கி இருக்கிறோம். அவருக்கு பக்கத்திலேயே இருந்து சீடர்களாக திகழ்ந்து அவர் இடுகின்ற கட்டளைகளை சிரமேற்கொண்டு செய்து அவர் காட்டிய வழியில் நடந்த சீடர்கள் தொண்டர்கள் நூற்றுக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். அதில் நெருக்கமாக அவரோடு இருந்து தொண்டாற்றியவர்கள் பலர். அவர்களில் ஒருவர் மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள். இந்த பட்டு சாஸ்திரிகள் மேச்சேரியிலே ஆண்டுதோறும் சங்கர ஜெயந்தி கொண்டாடுவார். 3 நாட்கள் நடக்கும். அந்த விழாவிலே மகா பெரியவரும் பங்கு கொண்டிருக்கிறார். நேற்று அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை எல்லாம் சிந்தித்தோம். இன்றைக்கும் மேச்சேரி பட்டு சாஸ்திரிகள் வாழ்க்கையிலிருந்து ஒரு ருசிகரமான சம்பவம். நம்முடைய தமிழ்நாட்டிலே அரக்கோணத்திற்கு பக்கத்திலே சோளிங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைணவ தலம் இருக்கிறது. சோளிங்கபுரம் என்று அதை அழைப்பார்கள். இந்த தலத்திற்கு சிறப்பே இந்த தலத்தில் கோவில் கொண்டிருக்கிற நரசிம்ம பெருமான் தான். சோளிங்கரிலே நல்ல உயரமான மலை இருக்கிறது. அந்த மலைக்குன்றிலே 2 ஆலயங்கள், ஒன்றிலே நரசிம்மரும் இன்னொன்றிலே ஆஞ்சநேயரும் கோவில் கொண்டிருக்கிறார்கள். சற்று கடின பிரயாசையோடு தான் இந்த மலை ஏற வேண்டும். கீழே ஒரு திருக்குளம் உண்டு கோவில் சார்ந்து. இந்த திருக்குளத்திற்கு பலவிதமான தெய்வீக தன்மைகள் உண்டு. இந்த குளத்திலே நீராடிவிட்டு நரசிம்மனை பற்றிய நினைப்போடு நாம் மலைப்படிகளில் ஏறி அந்த பெருமாளை வணங்கும் பொழுது நம்முடைய வினை துயரங்கள் கதிரவனை கண்ட பனி போல நீங்கிவிடும் அப்படிங்கிறது பலமான நம்பிக்கை. அது மட்டுமல்ல, மனநலம் குன்றியவர்கள், எதிரிகள் நிறைய இருப்பவர்கள், வறுமையின் பிடியில் கோரமாக சிக்கிக் கொண்டிருக்கின்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் சோளிங்கர் மலையும் நரசிம்மரும் வரப்பிரசாதி. குறிப்பாக இந்த குளத்துல குளிச்சுட்டு அந்த குளித்த கையோடு அப்படியே மேலே ஏறி தரிசனம் செய்து அர்ச்சனை செய்து வழிபட்டு அங்கே அளிக்கப்படுகிற பிரசாதத்தை சாப்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கே தங்கி இருந்த அந்த காற்றை சுவாசித்து விட்டு நன்றாக உடம்பு சாஷ்டாங்கமாக பட தரையிலே விழுந்து வணங்கிவிட்டு, முடிந்தால் நாம் திரும்ப வரும் வழியில் தான தர்மங்கள் செய்ய முடியுமானால் அவைகளையும் செய்துவிட்டு வீடு வந்து சேருகின்றவர்களுக்கு அவர்களுடைய கர்ம வினைகள் இருக்கிறதே அவைகள் நீங்கும். அவர்களுக்கு எந்த துன்பம் இருந்ததோ அந்த துன்பம் விலகத் தொடங்கும். அந்த மலைக்கு அப்படி ஒரு அருட்சக்தி. அப்படிப்பட்ட சோளிங்கரில் பலமுறை பெரியவர் அங்கே அந்த பக்கமாக போகும் பொழுது தங்கியிருக்கிறார். அவருக்கும் ரொம்ப நரசிம்ம சுவாமி என்றால் ரொம்ப இஷ்டம். அப்படி ஒரு முறை அவர் அங்கே சென்று தங்கி இருக்கும் பொழுது அவரோடு பட்டு சாஸ்திரியும் உடன் சென்றிருக்கிறார். பொதுவாக மடத்துல ஒரு வழக்கம், பெரியவர் வந்து கேம்ப் போறது அப்படின்னு பேர். ஊர் விட்டு ஊர் அப்படி போகும்போது இந்த மாதிரி தங்கி இருக்கும் பொழுது நிறைய சீடர்கள் கூடவே இருப்பார்கள். எங்கே தங்கி இருக்கிறாரோ அங்கேயே நித்திய வழிபாடு நடக்கும். அந்த ஊரில் இருப்பவர்களெல்லாம் வந்து கலந்து கொள்வார்கள். எல்லாருக்கும் மத்தியானம் சாப்பாடு உண்டு. மடத்திலேயே அதற்கென்று பர்ஜாரகன் என்று சொல்லப்படுகிற சமையல்காரர் இருக்கிறார். பாத்திரங்கள், உணவுப் பொருட்கள் எல்லாம் கையிலே எடுத்துக்கொண்டு போய் விடுவார்கள். இப்படித்தான் சமைக்க வேண்டும் என்று நியதிகள் உண்டு. கேஸ் அடுப்பு, குக்கர் என்று இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த நவீனங்கள் எல்லாம் அன்றைக்கு கிடையாது. அப்படியே ஒருவேளை இருந்திருந்தாலும் பெரியவர் அதையெல்லாம் அனுமதிக்கிறவர் அல்ல. செங்கற்களால் அடுப்பு செய்து விறகால அடுப்பு மூட்டி பாத்திரத்திலே சமைப்பது, மண் சட்டியிலே சாதம் வடிப்பது, குழம்பு செய்வது என்று இயற்கை சார்ந்த சமையல்தான் மடத்தினுடைய வழிமுறை. அதனுடைய சுவையும் அலாதியாக இருக்கும்.
நாம் விறகடுப்பிலே சமைத்து சாப்பிட்ட சுவையை இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த தலைமுறைக்கு தெரியாது. எப்படியெல்லாம் கூட ஒரு காலத்தில் சமைத்தார்களா என்று இவர்கள் ரொம்ப ஆச்சரியப்படுவார்கள். ஏன்னா இன்னைக்கு பெட்ரோலியம் கேஸை பயன்படுத்தி நீல கலர்ல ஃப்ளேம், நெருப்பு நீல கலர்லயே இருக்காது, சக்கச்சவேர்னு இருக்கும். அதான் குணமுள்ள நெருப்பு. அதே நேரத்தில் குக்கரை போல ஒரு, அதாவது சக்தியை எல்லாம் விசில் அடித்து காற்றில் பறக்க விட்டு விட்டு சக்கையை நமக்கு சாப்பிட தருகிற ஒரு வஸ்து இந்த குக்கர். நாம் சாதம் என்கிற பெயரில் சாப்பிடுவது சக்கையை. மண்பானையில சமைக்கும் பொழுது கஞ்சி வடிகட்டுவார்கள். வடிகட்டின பாதி கஞ்சிக்கு போக மீதி கஞ்சியிலே அப்படியே அந்த சாதம் குழைந்து சக்தி வெளியேறாது. மண்பானைக்கென்று பிரத்யேகமான ஒரு குணம் உண்டு. உணவுப்பொருளுடைய சுவையை அது பன்மடங்கு அதிகரிக்கும். அடுத்து விறகடுப்பு. அந்த விறகுக்கு மூலிகை தன்மை உண்டு. எந்த ஒரு மரத்துக்குமே கொஞ்சத்துக்கு கொஞ்சம் மருத்துவ குணம் உண்டு. அதுதான் எரிகிறது. ஆகையினால புனிதமான நெருப்பு, புனிதமான மண், மண்ணில் விளைந்த உணவுப் பொருள், அவைகளை கொண்டு சமைக்கும் பொழுது அந்த ருசியே தனி. ஆனால் விஞ்ஞான வளர்ச்சி அப்படிங்கிற பேர்ல நாம் அவைகளிலிருந்து முற்றாக விலகி இன்றைக்கு ஒரு குடிசையில கூட குக்கரில் சமைப்பது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து விட்டோம். அடுத்து விறகு அப்படிங்கிறது மரம் சார்ந்தது. மரங்களை ஏற்கனவே பல விஷயங்களுக்காக வெட்டி வீழ்த்தி மழை இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டோம். இந்த நிலையிலே பெருகிவிட்ட மக்கள் தொகைக்கு அவ்வளவு பேரும் விறகடுப்பிலே சமைப்பது என்று முடிவெடுத்தால் இந்த நாட்டில் மரங்களே இருக்காது, இயற்கை முற்றாக அழிந்துவிடும். ஆகையினால இந்த மாற்றம் தவிர்க்கப்பட முடியாத ஒன்றாக ஆகிவிட்டது. நான் எதுக்கு இந்த அடுப்பை பற்றியும் இந்த சமையல் முறையை பற்றியும் இவ்வளவு சொல்லுகிறேன் அப்படின்னு சொன்னா, இன்றைய சம்பவமே அதை தொட்டுத்தான். ஒரு நாள் சோளிங்கரில் இது போல பெரியவர் தங்கி இருந்த பொழுது பட்டு சாஸ்திரிகள் உடன் இருக்கையிலே ஒரு VIP பெண்மணி பெரியவரை தரிசனம் செய்ய வருகிறார். அப்பொழுது எல்லோரும் சாப்பிட்டு முடித்தாயிற்று. அந்த பெண்மணி எப்பொழுது வந்தாலும் மடத்துல சாப்பிடாம போக மாட்டாங்க.
ஏன்னா அது பிரசாதம். பிரசாதம் என்பது பிர என்றால் பெரிய அப்படின்னு பொருள். சாதம்னா நமக்கு தெரியும். பெரிய சாதம் அப்படின்னு சொன்னா பருக்கையெல்லாம் பெருசா இருக்கும் அப்படிங்கிற அர்த்தம் அல்ல. உணவிலேயே அது மிக பெரியது. என்ன காரணம்னு சொன்னா ரொம்ப புனிதமானது, தர்மம் பெற்ற உணவு. தர்ம சிந்தனையோடு ஒருத்தர் நமக்கு அரிசி கொடுக்கிறார், இது எனக்கு இல்லை பிறருக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சமைக்கிறார். இப்படி எல்லாரும் உதார குணத்தோடு அதை செய்கிறோம். அதனால அந்த உணவு இருக்கிறது அல்லவா, அதிலே உயர்ந்த உணர்வு இருக்கும். உணவு உணர்வை கடத்தக்கூடியது. கண்ட கையால சாப்பிடக்கூடாது. சிலர் வைத்தறிச்சலோடு சாப்பாடு போடுவார்கள், சிலர் கோபத்தோடு போடுவார்கள், சிலர் அழுது கொண்டே மனசுக்குள் அழுது கொண்டே வந்து விட்டானே சாப்பிட்றதுக்குன்னு சொல்லி போடுவார்கள். நாம் உண்ணும் பொழுது நமக்கு அன்னமிடுகின்றவர்களுடைய மனோபாவம் ரொம்ப முக்கியம். அது நம்ம பாதிக்கும். அதனால தான் அந்த பாதிப்பு தான் நோயாக மாறுகிறது. நாம் தோஷம் மிகுந்த உணவுகளை நிறைய உண்ணுகிறோம். கோவில் பிரசாதத்தை சாப்பிடும் பொழுது இந்த பிரசாதம் உள்ள போய் அந்த தோஷம் மிகுந்த உணவை எல்லாம் சரி செய்து விடுகிறது. அதனால எங்க வந்தாலும் பிரசாதம்னு ஒண்ணு கிடைச்சா அதை சாப்பிடுவதற்கு வெட்கப்படக்கூடாது. அதை வாங்குவதற்கு வரிசையில் நிற்பதை கேவலமாக நினைக்கக்கூடாது. அந்த வகையில் அந்த VVVIP பெண்மணியும் பிரசாதம் சாப்பிட விரும்பினார். ஆனால் கம்ப்ளீட்டா எல்லாமே காலியா போச்சு. இருந்தாலும் பெரியவர் பட்டு சாஸ்திரிகளை கூப்பிட்டு, நீ முயற்சி செய்தால் சமைக்க முடியும் அப்படின்னு சொல்ல, அவர் எனக்கு தெரியாது, பர்ஜாரகனும் போயிட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லி செங்கல் அடுப்பு, அதில் சத்திரத்திலேருந்து பாத்திரத்தை வாங்கி கொண்டு வந்து வைத்து அதில் சாதம் வடிக்கிறார். இன்னொரு பக்கம் பக்கத்துல பாறை, கற்பாறை, அந்த கற்பாறை மேலே துவையல் அரைப்பு, பிரண்டையை வாங்கி வந்து மிளகாய் சேர்த்து இஞ்சி சேர்த்து கொஞ்சம் புளி வைத்து பாறை மேலேயே இன்னொரு கல்லாலே அரைத்து துவையல். ஆக ஒரு பக்கம் சாதம், இன்னொரு பக்கம் துவையல். அதை தையல் இலை கொண்டு அந்த பெண்மணிக்கு போடும் பொழுது, இப்படி ஒரு சாப்பாடை நான் சாப்பிட்டதே இல்லை என்று அவர்கள் நிறைய சாப்பிட்டார்கள். அவரோடு வந்தவர்களும் திருப்தியாக சாப்பிட்டார்கள். அந்த பெண்மணி யார் தெரியுமா? முன்னாள் ஜனாதிபதியாக விளங்கின திரு ஆர். வெங்கட்ராமன் அவர்களுடைய மனைவி. பட்டு சாஸ்திரிகள் அவர்கள் இந்த சம்பவத்தை வெகு அழகாக நினைவு கூறுகிறார்.
வந்தவர்கள் யாரும் பட்டினியோடு போகக்கூடாது, அதே நேரத்தில் மனமிருந்தால் மார்க்கம் உண்டு அப்படின்னு எளிய முறையில ஒரு சாதம் ஒரு துவையல் அப்படின்னு சொல்லி, அது யார்? இந்த தேசத்தினுடைய ஜனாதிபதி, முதல் குடிமகன், அவருக்கே அவரும் பிரசாதம் அது நமக்கு அதுதான் முக்கியமே தவிர அது எப்படி சமைக்கப்படுகிறது, நமக்கு எப்படி விநியோகிக்கப்படுகிறது அப்படிங்கிறதெல்லாம் முக்கியம் இல்லை என்று அவர்களும் அந்த இடத்துல ரொம்ப பணிவாக நடந்து கொண்டது அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.